வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ஆற்காடு நகரமன்ற உறுப்பினர், பதினைந்தாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் திருமதி உஷா பொன் ராஜசேகர் அவர்கள் இன்றைய சாமி தரிசனம் செய்த காட்சி. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரத்தில் திருப்பதி திருமலை தேவஸ்தான கொடி கொடை ஊர்வலம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக ஆற்காடு நகரமன்ற உறுப்பினர், பதினைந்தாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் திருமதி உஷா பொன் ராஜசேகர் அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார்கள். அதைத் தொடர்ந்து பரதநாட்டிய நிகழ்ச்சி சிறப்பாக நடத்திய அதனுடைய ஆசிரியர் திருமதி சண்மதிக்கு ஊக்கத்தொகை கொடுத்து பொன்னாடை போர்த்தி வாழ்த்தினார்கள். திருக்கல்யாண வைபவம் நடந்து முடிந்து மகா அன்னதானமும் நடைபெற்றது. மகா அன்னதானம் நடந்து முடிந்து திருக்குடை ஊர்வலமும் சிறப்பாக நடைபெற்றது. பூ அலங்காரத்தில் சீனிவாச பெருமான் ஊர்வலம் நடைபெற்றது. தாரை தப்பட்டை மேல தாளத்துடன் சிறப்பான முறையில் ஆற்காடு நகரத்தில் முக்கிய வீதிகள் வழியாக இந்த திருக்குடை ஊர்வலம் நடைபெற்றது. இதில் ஆற்காடு நகரமன்ற உறுப்பினரும் முன்னாள் ஆற்காடு நகரமன்றத்தின் துணைத் தலைவர் திரு பொன் ராஜசேகர், திருமதி உஷா ஆகியோர் கலந்து கொண்டு விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி கூறி இவர்களும் ஊர்வலத்தில் கலந்து கொண்டார்கள். செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக ஆற்காடு நகரத்திலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.